முத்துகுமரன் ஹேட்டர்ஸாக இருந்தால் தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிருங்கப்பா, முதல்ல சொல்லிடுறேன். தலைவன் வேற லெவலில் ரெடி ஆகிட்டு இருக்காரு. டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க்கு ஏற்கனவே சூப்பராக பண்ணுவார். இனி பின்னி பெடல் எடுக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். மார்னிங்கே பார்த்தீங்கன்னா சிரசாசனம் தலைகீழ நின்றுட்டு இருக்காரு. இது தலைக்கு நல்லா ரத்த ஓட்டம் போகும், மூளை நல்லா வேலை பார்க்கும். அவருக்கு ஏற்கனவே ஒழுங்காக தான் வேலை பார்த்துட்டு இருக்கு. இதில் எக்ஸ்ட்ரா பிளட் ஃப்ளோ வேறு அது பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டாய் சீன்னு ஒரு சைனீஸ் கலை, அது வந்து இந்த கராத்தையவே நம்ம ஸ்லோ மோஷனில் பண்ணால் எப்படி இருக்கும் அதை மாதிரி கை கால் அப்படி ஆட்டி இப்படி நின்று இப்படி எல்லாம் போஸ் கொடுக்குற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. தீபக், மஞ்சரி, ஜாக்லின் பார்க்கறது தான் செம்ம காமெடியாக இருந்தது. ஒரு ஃபேஷியலோ ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க, போட்டுட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. நான் உண்மையிலேயே இந்த இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் கண்டஸ்டன்ஸ்க்காக நான் வருத்தம் தான் படுறேன். ஏன்னா அவங்க எல்லாருமே வெல் ப்ரிப்பேர்டாக பாவம் வந்திருப்பாங்க. இருந்தாலும் இப்படி ஒருத்தன் வருவான்னு அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. மனுஷன் எல்லா டாஸ்க்கும் பிச்சு ஓதர்னா அவங்களும் என்னதான் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரில. அதை பண்ணிட்டு அப்போ தீபக் வந்து அதில் உள்ள டவுட்ஸ் கேட்குறாரு. அப்போ வந்துட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு இவர் வந்துட்டு, அது upper body, lower body, core strength எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக தானே இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மேபி இதெல்லாம் பண்ணுறதுனால தான் அவரோட மூளை அவ்வளோ ஷார்ப்பாக எப்பயுமே ஆக்டிவாகவே வேலை பார்க்குதோ என்னவோ தெரியாது. அப்படி சூப்பராக பண்ணி ரெடி ஆகிட்டு இருக்காரு. இது வரைக்குமே நம்ம நிறைய டாஸ்க் பார்த்துருக்கோம். அந்த பாட்டில் ஃப்ளிப்பை பார்த்துருக்கோம், அப்புறம் ஸ்கூல் டாஸ்கில் பார்த்துருக்கோம், ராஜா ராணி டாஸ்கில் ராஜா ராணவ் கேசரி எல்லாமே பார்த்துருக்கோம். ஃபன்னுக்கும் குறைச்சல் கிடையாது, ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்துக்கும் குறைவு கிடையாது. செங்கலா செங்கல் டாஸ்க்லேயும் அப்படி தான் பண்ணியிருக்காரு. என்னை பொறுத்தளவில் பாட்டில் ஃப்ளிப்பும் அந்த ஃபிஃப்டீன் திங்ஸ் மெமரி யோசிக்கிறதும் தான் அல்டிமேட்டு. பட் அந்த லாங்கர் டியூரேஷன் ரொம்ப நேரம் வித்ஸ்டாண்ட் பண்ணுறது, ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட் இயர் வந்து கோல்டன் டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று பிடிச்சிட்டே இருக்கும் பிடிச்சிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. பூர்ணிமா கூட என்ன கருமன் டாஸ்க்டா இது அப்படின்னு, கன்றாவி டாஸ்க் தான் இது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஜிபி முத்துவும் ஜனனியும் ரொம்ப நேரமாக ஒரு கிளாக்ல நிற்பாங்க கேப்டன்சி டாஸ்க்குக்கு. சுஜா வருணியும் ஸ்னேகனும் ஒரு காரில் நிற்பாங்க. இந்த மாதிரி டாஸ்க் கொடுத்தா தான் யார் ரொம்ப நேரம் வித்ஸ்டாண்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அந்த மாதிரி டாஸ்க்லாம் நான் இதுவரை முத்து பார்த்ததில்ல. பவித்ரா ரொம்ப நேரம் வித்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஸோ முத்து அது எவ்வளோ நேரம் வித்ஸ்டாண்ட் பண்ணுவாருங்கிறத நம்ம டாஸ்க் அது லைவாக பார்த்தா தான் நமக்கு தெரிய வரும். இருந்தாலும் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ முத்து ஃபேன்ஸும் ரெடி ஆகிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு செம்ம விருந்து காத்துட்ருக்கு. நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ஹேட்டர்ஸ் இருந்தால் வீடியோ ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நீங்கள் பார்த்தா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.